ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வராக சாமியை பார்க்க போகலாமா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் தாங்க. நம்ம திருப்பதி போயிருந்தோம் பாருங்கள். அப்போ வராக சாமியை எப்படி பார்த்தோம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஒரு அஞ்சு மணி இருக்கும் மேல் திருப்பதி போயிட்டோம். அப்படியே நடந்து போகிறப்பெல்லாம் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டே போனோம். நம்ம இப்போ வந்து ரூமெல்லாம் எதுவும் வேணாம், நேராக நம்ம சாமி பார்க்கலான்னா அஞ்சு மணிக்கெல்லாம் க்யூ க்யூவில் உட்காந்துருந்தோம்னா அங்கே நீங்கள் பேக்குக்கு தனி டோக்கன், செப்பலுக்கெல்லாம் எதுவுமே போட வேணாம். உள்ளே போயிட்டிங்கன்னா அவங்க அவங்க அங்கங்கே வர வழியில் நமக்கு குடோனில் உட்கார வைக்கிற வரைக்கும் அவங்க ஒரு குடோனுக்கு வந்து ஃபோன் எங்களை டோக்கன் போடவே இல்லை. ரெண்டாவது குடோன் மாற்றினாங்க. அப்போ தான் வந்து ஃபோனுக்கு டோக்கன்லாம் போட்டாங்க. அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அஞ்சு மணிக்கு உட்காந்திங்கன்னா மதியானம் மூணு மணிக்கெல்லாம் சாமியை பார்த்துட்டு வந்துட்டு நைட்டு வீட்டுக்கே போயிடலாம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், ரூமு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூம் புக் பண்ணுறதுக்கு போயிட்டோம். சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸில் ரூம் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறப்ப அங்கே இருக்கிறவங்கலாம் கேட்டாங்க, முப்பது ரூபா தாங்க, நாங்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் விடுறோம்னு சொல்லிட்டு. எங்களுக்கு நடந்து போகிறப்ப இந்த வீடியோலாம் எடுக்கணுன்றதுக்காக நாங்கள் அப்படியே நடந்தே வந்து புக்கிங் ஆஃபீஸில் ஒரு ஆறரை மணி போல் எங்களுக்கு ரூம் கிடச்சிடுச்சு. சரி, இங்கே எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் டைமை, நம்ம வந்து அலாட்மெண்ட் மெசேஜ் வரத்துக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், அதுக்குள்ளே சாப்பிட்ற வேலையும் கோயிலுக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வாக்கிங்காக கிளம்பிட்டோம். அப்படியே வாக்கிங்காக கிளம்பி போகிறப்ப அங்கே ஒரு அவங்களே லோக்கலில் ஃப்ரீ பஸ் வரும். அதில் ஏறி நாங்கள் வந்து அன்னப்பிரசாதம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாப்பிங் இறங்கிட்டோம். இறங்கிட்டு அங்கே போனீங்கன்னா ஏழரை மணி ஆகும் அன்னப்பிரசாதம் சாப்பாடு ரெடியாக. அதுக்குள்ளே நம்ம வந்து வராக சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே மாட வீதியில் தான் இருக்குது. கேட் நம்பர் சிக்ஸ் அண்டை போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே கரெக்டான சாமி இருக்கிற இடம் வந்து கேட் நம்பர் சிக்ஸு. நீங்கள் போனீங்கன்னாவே தெரியும், இதுதான் மாட வீதி ஃபுல்லாக. அப்படின்னு நடந்து போகிறப்ப இங்கே பாருங்கள், கேட் நம்பர் சிக்ஸ் அங்கே போட்டிருக்கோம். நீங்கள் போகிற வழியெல்லாம் அங்கே திருநாமமும் கோ அந்த தேவஸ்தானம் அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம கோயில் என்ட்ரன்ஸ்லேயே நின்றுட்டுருக்காங்க. நம்ம திருநாமம் வச்சுக்கிட்டு அந்த புஷ்கரணி குளமும் அது உள்ளே போனீங்கன்னா சூப்பராக தெரியும். அங்கே போர்டும் வச்சுருப்பாங்க, இங்கே வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் பேகு, லக்கேஜு, ஃபோன் எதுவுமே நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் டோக்கன் போடலை. அதனால் ஃபோனை கையில் வச்சிட்டு இருந்து மு கொஞ்சம் வெளியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே போகிறப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க ஃபோன்லாம் வந்து யார்கிட்டேயும் வாங்கலை, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போர்டு மட்டும் போட்டிருந்தாங்க. நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டேன். நம்ம எப்போ திருப்பதிக்கு போனாலும் இந்த வராகசாமியை பார்த்துட்டு வரலாங்க. ரொம்ப பக்கமாக அந்த கோ நம்ம த கோபுரத்துக்கும் இந்த கோபுரமும் ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வராகசாமியை தெரிய மாட்டேங்குது. எங்கள் அம்மாகிட்ட சொன்னால் கூட நான் எத்தனையோ முறை போயிருக்கேன், இந்த கோவில் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த வராக சாமிக்கு தான் பண்ணிட்ட பிறகு தான் பெருமாளுக்கே பண்ணுவாங்க அப்படின்றாங்க திருமலையில். இது எல்லாருமே இப்போ வந்து இந்த வராக சாமியை வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக கேட் நம்பர் சிக்ஸ் சிக்ஸ் ஆண்ட போயிடுங்க. ஆனால் கொஞ்சம் கூட்டமாக தான் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிடும். நாங்கள் காலையிலேயே போனதுனால ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்தோம். நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து இந்த கோவில் சுற்றுறதெல்லாம் பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக வீட்டுக்கு கிளம்பிடலாம்.